இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் அது பலனை கட்டளையிடுவாராக. ஆண்டின் கடைசி நாளுக்குள், கடைசி மணி வேளைக்குள் நாம் வந்திருக்கிறோம். புது ஆண்டு பிறக்குன்னு சொல்லணும்னு சிலருக்கு ஒரு கலக்கம் வரும், என்னாகுமோ என்று பயங்கள், திகைப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும். இதே போல இஸ்ரவேலர் வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு செல்ல கர்த்தர் அழைத்த தீர்க்கதரிசியாகிய மோசே, தேவ மனுஷனாகிய மோசேக்கும் இப்படிப்பட்ட ஒரு கலக்கம், குழப்பம், பயம் எல்லாமே இருந்தது. மோசே கர்த்தரிடம் சொன்னார், நீ இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீரே, ஆனால் என் கூட இன்னாரை அனுப்புவேன் என்று எனக்கு சொல்லவில்லையே என்று அவர் கலங்கினார். ஏனென்றால் இப்பொழுது போல கூகுள் மேப் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது. ஸோ அது கைடு தேவை. வனாந்தர வழியிலே அதிகமான பயணத்தோடு நிமித்தம் வழி நடத்த உதவி செய்ய ஆட்கள் தேவை. யாரை அனுப்புவீர் என்று தெரியவில்லை என்று கலங்கின வேளையிலே கர்த்தர் அவருக்கு பதில் கொடுத்தார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அதே கர்த்தர், ஜீவனுள்ள கர்த்தர், உண்மை உள்ள கர்த்தர், உயிருள்ள கர்த்தர், உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். அன்பு தெய்வ பிள்ளைகள், இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், புதிய ஆண்டில் என்னை பிரவேசிக்க பயப்படாதே, என் சமூகம் இருபத்தைந்தாம் ஆண்டிலும் உனக்கு முன்பாக செல்லும். இதுவரை வழி நடத்தியவன் இன்னும் வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவரோட சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும்போது, நானே வருவேன், என் சமூகம் முன்னால் வரும் சொல்லும்போது, அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீ ஏன் க நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? பின்பு சொன்னார், நான் உன்னை இளைப்பாறுதல் தருவேன், I will give you rest. அப்போ நீங்கள் டென்ஷன் அடைய தேவையில்லை. இந்த போராட்டங்களெல்லாம் வருமே, அதை நான் எப்படி மேற்கொள்வேன் என்று நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு இளைப்பாறுதல், ரெஸ்டாக தேவ சமூகத்தில், தேவ பிரசன்னத்தில் உங்கள் கவலையெல்லாம் கர்த்தரிடம் அன்னாள மாதிரி கொட்டிட்டு பரலோக சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு எதை குறித்தும் கவலைப்படாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை தர வல்லவராக இருக்கிறார். வேதத்திலே ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் ஆதாமை படைத்தார். ஆதாமை படைப்பதற்கு முன்பதாக ஆதாம் வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் உண்டாக்கிவிட்டு ஆதாமை படைத்தார். அதுபோல அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களை இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் அழைத்து கொண்டு போவதற்கு முன்பதாக உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் படைத்து விட்டு தான், எல்லாவற்றையும் உங்களுக்கு ஆயத்தம் செய்து விட்டு தான் உங்களை அந்த புதிய ஆண்டுக்குள் அழைத்து கொண்டு போவார். அவர் சமூகம் முன்பாக செல்லும். எனவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். அவரை நம்பி பின்னால போங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். மாத்திரமல்ல, இஸ்ரேல் ஜனங்களை அந்த வனாந்தரத்தில் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக கர்த்தர் வழி நடத்தி வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு போனார். அப்பொழுது அவர்களை மேக ஸ்தம்பத்திலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் நடத்தினார். ஒரு நாள் கூட மேக ஸ்தம்பமோ அக்கினி ஸ்தம்பமோ விலகவில்லை. பகலில எனக்கு வெயிலா இருக்குன்னு சொல்லும் பொழுது மேக ஸ்தம்பத்தில் அவர்களை நடத்தினார். பகலில் வெயிலாயிலும் இரவில் நிலவாயிலும் சேதப்படுத்தாமல் காத்தார். அதுபோல இரவு இருட்டா இருக்கிறதே, நாங்கள் எப்படி பண்ணுவோம், இந்த இடத்துல நாங்கள் எப்படி பயணம் செய்வோம், எப்படி தங்குவோம் என்று இருக்கும்போது இரவிலே வெளிச்சத்தை கட்ட அக்கினி ஸ்தம்பத்திலே கட்டளையிட்டார். அதுபோல அன்பு தெய்வ பிள்ளைகளை, வருகிற ஆண்டுல தெய்வ சமூகம் முன்பாக செல்றதுனால உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை, தெய்வீக பாதுகாப்பை கொடுப்பார். அக்கினி ஸ்தம்பத்துல உங்களை நடத்துவார். ஒரு அக்கினி ஸ்தம்பம் வெளிச்சம் உண்டாகும். பின்பு பார்க்கிறோம், எகிப்தியர் இஸ்ரேலரை பின்தொடர்ந்து அவர்களை அழிக்க வந்தார்கள். முன்பதாக செங்கடல் இருக்கிறது, என்ன செய்வோம் என்று இவர்கள் கலங்கின வேளையிலே அவர்களுக்கு முன்பாக நடந்த அந்த தேவ தூதனானவர் அவர்களுக்கு பின்பாக வந்தார். அதாவது அந்த மேகஸ்தம்பம் பின்னாடி வந்து விட்டது, அக்கினி ஸ்தம்பம் முன்னாடி போய்விட்டது. அப்போ இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்திலே நடந்து போனார்கள். ஆனால் அவர்களை அழிக்க வந்த அவர்களின் எதிரிகளாகிய எகிப்தியருக்கு அந்த மேகம் சம்பந்தம் மறைத்தனால் காரிருள் உண்டாயிற்று. எங்க போறதுன்னு தெரியல. அன்பு தெய்வ பிள்ளைகளே, வருகிற ஆண்டுல துன்மார்க்கருக்கும் கிறிஸ்தவத்துக்கு எதிராக, ஊழியங்களுக்கு எதிராக இஷ்டம் போல வாழி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலே இருள் வருவதை பார்க்கலாம். அநேகர் வேலையை இழப்பார்கள். இப்ப கூட அந்த ஒரு வாரத்துக்குள்ள மூன்று விமானம் விபத்துக்குள்ளானது. அநேகர் மரித்தார்கள். நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் நேற்றைய விமான விபத்திலே தங்கள் ஜீவனை விட்டார்கள். விமானம் லேண்ட் கேர் இறங்காமல் பெல்லி லேண்டிங்கில் போய் அந்த காம்பவுண்டரில் மோதி தீப்பிடித்து எரிந்தது. இன்றைய தினம் கூட ஒரு கனடா விமானம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கர்த்தருக்கு மேல் யாரும் உயிரிழக்கவில்லை என்று வருகிறது. முன்பதாக நாம் பார்க்கிறோம் car accident, bike accident, bus accident. அதுக்கப்புறம் இந்த ஆண்டில் பார்த்தோம் அநேக ட்ரெயின் ஆக்சிடென்ட். ஆனால் இப்போ இந்த வருட கடைசியில் வர்ற நாட்களில் விமான விபத்துக்கள் கூட நடக்கிற காரியமாக இருக்குது. உலகத்துக்கு காரிருள் தான் வரும். உலகத்துக்கு மேலும் மேலும் காரிருள். ஏனென்றால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யும்போது இருள் வரும். ஆனால் தேவனுக்கு பிரியமாக நடக்கிற, தேவனுக்கு கீழ்ப்படுகிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இருளை குறித்து, உலகத்தில் நடக்கிற காரியங்களை, அழிவுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவசமூகம் முன்பாக செல்றபடியால் அக்கினி ஸ்தம்பத்தில் கர்த்தர் பாதுகாப்பார். உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகும், உங்கள் நீதி வெளிப்படும். இதுவரை தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், தடைகளை தகர்த்து போடுற கர்த்தர் முன்பாக நடந்து போவார். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் என்னென்னலாம் தடைப்பட்டுச்சு, உங்க ஜெபங்களுக்கு ரொம்ப நாள் ஜெபம் பண்ணி பதிலில்லேன்னு சொல்லி ஏமாற்றத்தில் இருக்கிறீங்களா? நீண்ட நாள் ஜெபத்திற்கு இந்த ஆண்டிலே பதிலை தரப்போகிறார். அதே போல குறிப்பிட்ட காரியத்துக்காக நான் ரொம்ப நாள் எதிர்பார்க்கிறேன், மற்ற ஆசீர்வாதங்கள்லாம் இருக்குது, இந்த ஒரு ஆசீர்வாதம் எனக்கு இன்னும் கை கொடலைன்னு சொல்றீங்களா? தடைகளை தகர்த்து போடுற கர்த்தர் முன்பாக கடந்து போவார். அவர் தடைகளை, அந்த வேக தடைகளை அகற்றி போடுற மாதிரி என்னென்ன தடை இருக்கோ இந்த பேரிகார்ட்ஸ் எல்லாம் தகர்த்து போடுறதுனால நீங்கள் முன்னால் போய் ஜெயத்தோடு இருப்பதை காண்பீர்கள். உங்கள் வீட்டில் திருமண காரியம் தடைப்படுதா? இந்த ஆண்டிலே உங்கள் குடும்பத்தில் திருமண காரியங்கள் வரும். வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்குதா? வெற்றி வாழ்க்கை இல்லாமல் இருக்குதா? கர்த்தர் வேலை வாய்ப்பை கொடுப்பார். வேலை தடைப்பட்ட பிள்ளைகளுக்கு வேலையை கர்த்தர் கட்டளை. உலகத்துக்கு தான் வேலை இழப்பு, ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தரோட ஆசீர்வாதம் இருக்கிறதால், அவர் சமூகம் முன்பாக செல்வதால் ஆண்டவர் உங்களுக்கு வேலைகளை கொடுப்பார். இல்லாதவர்களை இருக்கிற போல் அழைக்கிற தேவன் படிப்புக்கு ரிலேட்டடாக ஜாபை கிரியேட் பண்ணி கொடுப்பார். புதியாக வாசலை உங்களுக்கு தருவார். இதுவரை அடைப்பட்ட வாசல்கள் உங்களுக்கு திறக்க போகிறது. எனவே வாழ்க்கையில் உள்ள எல்லா தடை நீங்கும். பொருளாதார தடை, ஆசீர்வாத தடை, வேலையில் உள்ள தடை, தொழில் உள்ள தடை, எல்லா தடைகளும் நீங்கி ஒரு ஆசீர்வாதம் வருவதை பார்க்க போகிறீர்கள். மாத்திரமல்ல, ஆண்டவர் சொன்னார் கோரேசிட்ட, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், கோணனார்தை செவ்வையாக்கும். என் கணவர் ரட்சிக்கப்படாதனால என் வளத கோணல் என்றால் நேஷனல் ஹைவேல பார்க்குறோம், அதை அதை வேகமாக போவதற்காக சில அந்த வளைவுகளை சரி செய்வார்கள். அப்போ அந்த கோணல் மாணல்லாம் இருக்கிறதுனால வேகமாக போக முடியாது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னதெல்லாம் கோணல் இருக்கோ அதை சரி செய்ய போகிறார். விழுந்து விழுந்து நான் எழும்புறேன்னு சொல்றீங்களா? இனிமேல் நீங்கள் நிலைத்து நிற்க போகிறீர்கள். அதே போல் உங்கள் ஜெப வாழ்க்கையில் உள்ள கோணல் மாணல், ஆவிக்குரிய வாழ்க்கையில் கோணல் மாணல், ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாரும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்களா, அவங்களையும் ரட்சிக்கப்பட செய்வார். என்னென்ன கோணல்லாம் இருக்குதோ அந்த கோணல் எல்லாம் நேராக்கி ஒரு நேஷனல் ஹைவே, ஒரு எக்ஸ்பிரஸ் வே மாதிரி உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஓட செய்வார். மாத்திரமல்ல, கோரேஸ் சொன்னார், அவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு சொன்னார். அதே போல கர்த்தர் உங்களை வலது கரத்தை பிடித்து கொண்டு சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் கோணலானதை செவ்வையாக்குவேன். மாத்திரமல்ல, அதுக்கு பின்பு சொல்கிறார், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் ஒளிப்படுதல் புதையல்களை கொடுப்பார். இதுவரைக்கும் உங்களுக்கு பொருளாதார தேவை சந்திக்கப்படலையா? ஒரு நிரம்பி ஒழிகிற ஆசீர்வாதத்தை, Prosperity யை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏனென்றால் உங்களுக்கு கொடுக்க வர வேண்டிய பணம் அந்தகார இந்த இருளின் ஆதிக்கத்திலே இருக்கிறது. அதை கர்த்தர் உங்களுக்கு மீட்டு எடுத்து தரப்போகிறார். ஒளிப்படும் சீக்கிரம் இருளில் இருக்கிற அந்த ரகசிய இடங்களில் இருக்கிற பணத்தை கொடுத்து கர்த்தர் உங்களுக்கு உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய எல்லா தேவையும் சந்திக்கப்படும். உங்களை அதிசயமாக வழி நடத்தும் இந்த தேவனை இந்த ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதியிலே துதிக்கப் போகிறார். என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். தடைகளை தகர்த்து போடுவார், கோணலானதை செவ்வையாக்குவார், பொருளாதாரத்திலே ஒரு பிரேக் த்ரூ உண்டாக்குவார். வேதத்திலே பார்க்கிறோம், மோசே கர்த்தரோடு முகமுகமாக பேசினார். கர்த்தருடைய சத்தம் கேட்கிற ஆண்டாக மாறும். உங்கள் பிள்ளைகள் எழும்பி சிலம்பம் பண்ணுவார்கள், உங்கள் பிள்ளைகள் தரிசனம் காண்பார்கள், தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், கர்த்தருடைய சத்தத்தை கேட்பார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இழந்த அந்த மறுமலர்ச்சியை பார்க்க போகிறோம். ஒரு எழுப்புதலை இந்த ஆண்டு நாம் பார்க்க போகிறோம். தடைகளை தகர்த்துக்கப்படும் ஆண்டு, கோணலர் செவ்வியாக்கப்படும் ஆண்டு, அதுபோல ஒரு எழுப்புதல் ஆண்டு. எழுப்புதலை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை நாம் பார்த்தது உள்ளங்கை மேகம், பெருமழை இரைச்சல். ஆனால் அந்த பெருமழையை பார்க்க போகிறோம். முன்மாறி பின்மாறி ஊற்றப்பட போகிறது. அநேக வாலிபர்கள் ஊழியர்காரர்களாக எழும்புவாங்க. அதே போல தேவனுக்கு பிரியமில்லாத ஊழியர் செய்கிறவர்களை அவர்கள் ஊழியத்தை கர்த்தர் முடக்கி போடுவார். அநேகர் ஊழியத்தை இழப்பாங்க. அர்ப்பணிப்புள்ள அநேகர் ஊழியத்தில் எழும்புவாங்க. தங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி சுயராஜ்யம் கட்டுகிறவர்கள் அல்ல, தேவனுக்கு என்ன கிடைக்கும் என்று தேவராஜ்யம் கட்டுகிற அநேக ஊழியர்கள் எழும்பார்கள். தேவநாமம் மகிமைப்படும். எதை குறிச்சும் கலங்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் எல்லாவற்றையும் கர்த்தரிடம் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய அழுத்துற வேதனைகள்லாம் தேவ சமூகத்தில் மறந்துடுறது சொல்லுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிப்பார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் கர்த்தர் உங்களுக்கு சொல்றார். ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக இயேசுவின் நாமத்தில்.